அதைய வச்சு வணங்கி நாம நன்மை பெறறதுக்கு நம்ம யாரும் முன்னுக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. நாம எதை ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விரதம் இருக்கணும், இந்த விரதம் இருக்கணும், என்ன அக்னி சட்டி எடுக்கணும், ஆஹ் பூக்குழி இறங்கணும், அங்க பிரசதம் உருளணும், ஆனா அழகு குத்தணும், அப்புறம் நாக்குல இப்படி நட்டுக்கு குத்தணும், ரெண்டாம் தரம் அது என்ன என்னடா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு வராங்களே, பறவை காவடியா அதுக்கு பேரு.
பறவை
இதெல்லாம் எங்க சாமி எங்களுக்கு சொல்லி கொடுத்ததும் இல்லை. இந்த பரதேசி படிச்ச மறைநூல்லையும் எங்கனையும் ஒரு வரி கூட இல்லை. எப்படி
மறைநூல்ல எங்கேயுமே குறிப்பிடப்படலை.
என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, உன்னையை வருத்தி என்னை தேடாதே. எப்படி?
உன்னை வருத்தி என்னை தேடாத.
உன்னை வருத்தி என்னை தேடாதே. எல்லா வகையிலையும் நீ மகிழ்ச்சியா இருக்கும் போது என்னை தேடு அப்படின்னு தான் நம்ம மறைநூல்ல எல்லாம் கொடுத்துருக்கான். பட்னியா விரதம் இருந்து என்னை தேடாத, நல்லா சாப்பிடு, மூக்கு முடிக்க சாப்பிட்டுட்டு என்னை தேடு. உங்ககிட்ட குறைங்கிறதே இருக்கக்கூடாது என்னை தேடும் போது.
குறை எந்த குறையும் இருக்கக்கூடாது.
மனவலி சஞ்சலம்னு எதுவுமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. மறைநூல்ல பூரா அப்படித்தான் கொடுத்துருக்கான். நாம தான் விரதம் இருக்கிறோம். அது விரதம் எப்படி இருக்கிறோம்? பெரிய அநியாயத்துக்கு. இவர் ஒருத்தர் விரதம் இருக்காருன்னா வீட்டுல யாருமே எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. விரதம் இருக்கிற நாய் மாத்திரம் தானே சாப்பிடக்கூடாது, மத்தவங்க சாப்பிடலாம்ல எல்லாம். ஏய் நான் விரதம் இருக்கேன், வீட்டுல சொரக்கா தவிர வேற எதுவும் சாப்பிடக்கூடாது வீட்டுல, இவங்க சொல்றது புரியுதா? அவன் என்ன சொல்றான்? விரதம் நீ தான் இருக்கிற, நீ விரதம்ங்கிற பேர்ல இன்னொரு ஜீவனை துன்புறுத்தாதை, அது பாவம்னு சொல்லியிருக்கான். புரியுதா? அதனாலதான் நம்ம சித்தாந்தத்துல ஞானமாலை ஏத்துனா நம்ம என்ன சொல்றோம்?
மாலை போட்டவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. வீட்டுல இருக்க குழந்தைங்க
வீட்டுல குழந்தைகள்ல இருந்து மற்றவங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் கேட்காங்களோ எடுத்து செஞ்சு கொடுன்னு சொல்றோம்.
கண்ணு முன்னாடி இருந்து சமைச்சு கொடுத்து சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம்.
விரதம். நீ மட்டன் விரும்பி சாப்பிடுவ, விரதம். இந்த காலகட்டங்கள்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறது இருக்கு. ஏன்னா அது சில காரணத்துக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப என்ன சொல்றான், நீ சாப்பிடாத, எல்லோருக்கும் எடுத்து செஞ்சு அவங்கள சாப்பிட வச்சு நீ மகிழ், சந்தோஷப்படுங்கிறான். அது உன் கண்ணு முன்னாடி இருக்கும்போது நீ சாப்பிடாம மறுக்கிறவாரு, அதுதான் உண்மையான விரதம். எதுவுமே இல்லாம ஒளிச்சு வச்சுட்டு நான் விரதம் இருக்கோம்னா எப்படி விரதம்? அதான் இல்லை இல்லை உங்ககிட்ட, அப்புறம் நீ எப்படி சாப்பிடுவ?
ம்.
முன்னாடி இருக்கும்போது நான் சாப்பிட மாட்டேன்யா, நான் இந்த மாதிரி விரதம்னா நியாயமானது. எதுவுமே செய்யாம ரசமும் சுரக்கா குழம்பும் வச்சுட்டு நான் நான் மாம்சம் சாப்பிட மாட்டேன்யா விரதம் இருக்கோம்னா இது ஏத்துக்கிற முடியுமா?
சரி.
ஏண்டா மனப்பேல அதான் வீட்லயே இல்லையே, இப்ப நீ எங்க வச்சு சாப்பிட போற?
ம்.
இதுதான் மறை நூல்ல இருக்கிறதெல்லாம். எதை உட்கொள்ளக்கூடாதுன்னு உனக்கு இருக்கோ அது உன் கண்ணு முன்னாடி இருக்கணும். அது பிறர் உட்கொள்ளணும், நீ அதை பார்த்து மகிழணும். அதுதான் விரதம். நீங்க அநியாயத்துக்கு ஒருத்தர் இருக்கிறவங்க வீட்டுல இருக்கிறவங்க முப்பது நாள் ஒண்ணும் சாப்பிடாம பழைய கஞ்சியை கூட போட்டுக்க பாலாக்கி தொலைச்சிருவீங்க. புரியுதா? இன்னொரு விஷயம், ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு போறாங்க. சிலர் பதினெட்டு வருஷம், பன்னெண்டு வருஷம், இருபது வருஷம் தாண்டி போனவங்க எல்லாம் இருக்காங்க. சரியா? தமிழ்நாட்டுல எல்லாரும் கோடிட்டு காமிக்கிறது, இப்ப அவரு இறந்துட்டாரு இல்ல, யாரு? நடிகர் நம்பியாரை கோடிட்டு காமிப்பாங்க. அவர் தான் முதல் குருநாதரன் கூட எல்லாருமே சொல்றதுக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன், அதுதான் உண்மையும் கூட. ஆனா அவர் மாலை போட்டாரு, எல்லாத்துக்கும் குருநாதர் ஆனாரு, நிறைய பேரை ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு, உண்மைதான். ஆனா அவர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போனதுனால அவர் செல்வேந்தர் ஆகல. ஏற்கனவே அவர் உழைச்சு செல்வேந்திர ஆனதுக்கு அப்புறம் தான் மாலை போட்டு போனாரு. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்பியார் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆனாருன்னு சொல்லிட்டு தர்றாங்க. கிடையாது.
புரிஞ்சதா? நிறைய சினிமா நடிகர்களை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு கூட்டிட்டு போனாரு. அவங்க எல்லாருமே படத்துல நடிச்சு எல்லாமே பணக்காரனா தான் இருந்தான். எவனும் ஏழையா இருந்து போகல நம்பியார் கூட. புரிஞ்சதா? ஆனா நம்பியார் உண்மையா போனாரு. நம்பியாரு
ம்.
உண்மை விரதத்தை கடைபிடிச்சு போனாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் அப்படி போறாங்களா?
இல்ல இல்ல சார்.
இன்னும் ஒருபடி மேல போய் சொல்ல போனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா செவி வழியா வந்த செய்தி, நம்பியார் ஐயப்பனோட நேர பேசின காலமெல்லாம் உண்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஐயப்பங்கிட்ட பேசின காலமெல்லாம் உண்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நீங்க பேசு.
அது எந்த அளவுக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஏன் அப்படின்னா அவர் அந்த அடிப்படையில வ- அந்த விரதத்தை கடைப்பிடிச்சு பயணம் பண்ணார் அவர். இப்போ ஐயப்ப மாலைக்கு போறவங்க போ இப்ப போறவங்க விரதத்தை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இப்ப வெளி ஒண்ணு வேண்டாம், நம்ம ஐயனார்ட்டே கேட்போம்.